வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தேவிகாபுரத்தில் புதிய சமுதாய கூடத்தை ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த தேவிகாபுரம் மலையாம்புரவடையில் ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 20 லட்சம் செலவில் கட்டப்பட்ட சமுதாய கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சமுதாய கூடத்தை திறந்து வைத்தார். அவர் பேசும்போது, அதிமுக ஆட்சி காலத்தில்தான் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. கிராமங்கள் தோறும் சாலை வசதி, குடிநீர் வசதி, பள்ளி கட்டிடங்கள், சமுதாய கூடங்கள் கட்டப்பட்டன. ஆனால் தற்போது திமுக அரசு இந்த திட்டங்களுக்கு எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி திறப்பு விழா செய்து வருகிறது. விரைவில் அதிமுக ஆட்சி வரும். அப்போது திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் தொடங்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். இதில் மத்திய மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன், முன்னாள் சேர்மன் வக்கீல் சங்கர், முன்னாள் நகர வங்கி தலைவர் அசோக் குமார், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஜெயசங்கர் மூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர்கள் டாக்டர் கணேஷ், ஜெயபிரகாஷ், அரையாவலம் வேலு, சகாயம் வார்டு உறுப்பினர் ஏழுமலை கிருஷ்ணமூர்த்தி, ஆனந்தன், ஊராட்சி செயலாளர் சங்கர் உள்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.